அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது ஆண்டுகள் கழித்து புதன் உருவாக்கி இருக்கக்கூடிய விபரீத ராஜயோகமானது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போக வகையில் அமைகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு புதன் பகவானால் உருவாகக்கூடிய இந்த ராஜயோகத்தின் காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் கிடைக்க போகிறது, அதிலும் குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி நவ கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது ராசியை மாற்றி பல சுப யோகங்களை உருவாக்குங்க. அவ்வாறு உருவாக்கக்கூடிய யோகங்களினுடைய தாக்கம் மனித வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரும். அது வாழ்க்கையில வந்து தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நவ கிரகங்கள்ல வந்து புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னா புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் அஸ்தமன நிலையில கும்ப ராசியில நுழைந்து பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த கும்ப ராசியில ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா சூரியனும் சனி பகவான் ஆகிய கிரகங்கள் பயணித்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில புதனும் நுழைஞ்சிருக்கிறதுனால இந்த மூன்று கிரகங்கள் ஒன்றிணைந்து பயணிப்பதோடு மட்டும் இல்லாம விபரீத ராஜயோகத்தையும் உருவாக்கி இருக்கு. இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே காணப்பட்டாலும் கூட சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக வாழ்க்கையில ஒரு பிரகாசத்தை கொண்டு வரப்போகக்கூடிய வகையில அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடும். தற்போது புதன் உருவாக்கி இருக்கக்கூடிய விபரீத ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல நாம பார்க்கக்கூடிய முதல் ராசி கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகமானது பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைகிறதுங்க. முக்கியமாக திடீர் நிதி நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு வருமான ஆதாரங்களும் சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வருமானத்துல பொருளாதார ரீதியாக பல முன்னேற்றங்கள் உருவாகக்கூடிய வகையில அமைகிறதுங்க. இதன் மூலமா நிதி நிலையில நல்ல உயர்வு ஏற்படும். பங்கு சந்தையில இருந்து நிறைய லாபத்தை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பணிபுரிகிறவங்க, உத்தியோகத்துல இருக்கிறவங்க, வியாபாரிகளுக்கும் பார்த்தோம் அப்படின்னா புதன் பகவானினுடைய பரிபூரண அருளால வெற்றிகள் கிடைப்பதோடு நிறைய லாபமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கப்பெறப் போகிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை அவர்கள் பெறுவாங்க. உங்களினுடைய திட்டங்கள் நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விபரீத ராஜயோகமானது எதிர்பாராத பல நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில வாரி வழங்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் அப்படின்னு வரும் பொழுது புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாக இருக்கிறதுனால இந்த விஷயங்களெல்லாம் கூடுதல் நன்மைகள் பெறப்போகிறீங்க. தங்களுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாக அதீத நன்மைகள் அனைத்து விஷயத்திலையுமே ஏற்படும். தங்களுக்கு பேச்சு திறமை அதிகரிப்பதன் மூலமாக பேச்சின் திறமையின் அடிப்படையில நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல நல்ல விஷயங்களை நீங்க உங்களுக்கு சாதகமாக ப மாற்றி அமைத்து கொள்ள முடியுங்க. மாணவர்களை பொறு பொறுத்த வரைக்கும் படிப்புல சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க, சிறு குறு தொழில் செய்யறவங்க கூட அதிக அளவுல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையில இந்த கிரகங்களினுடைய அமைப்பு, இந்த யோகமானது தங்களுக்கு ராஜ யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல கிரகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுல நன்மைகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகமானது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறதுங்க. செய்யக்கூடிய வேலைகள்ல நல்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. பணியிடத்துல உங்களினுடைய செயல்திறன் நல்ல பாராட்டை பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சமூகத்துல பணியிடத்துல மரியாதை அதிகரித்து காணப்படும். நல்ல நிதி ஆதாயங்களும் கிடைக்க பெறுவீங்க. வருமானத்துல உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் தேர்வுகள்ல நல்ல வெற்றியை பெறுவாங்க. பொருள் வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பணிபுரிபவர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாகவே இருக்க பெறப்போகிறது. தங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இனி ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். நிறைய பணத்தை நீங்கள் சேமிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான நல்ல நல்ல வாய்ப்புகள் வாசற்கதவை தட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வு நிலை, முன்னேற்றம் உருவாகும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியை தரப்போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. சூரிய பகவான் மற்றும் சனி பகவானோடு இணைந்து புதன் பகவானினுடைய இந்த யோகமானது ராஜ யோகத்தை ஏற்படுத்துவதோடு மட்டும் அல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீடித்து வந்த பல இன்னல்களையும் களைந்து நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில அருள போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை தாங்கள் இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது. அதே மாதிரி பொருளாதார வளமை மேம்பட்டு காணப்படுவதோடு மட்டும் இல்லாமல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு சுபிக்ஷமான காலமாகவே இருக்கும். தாங்கள் வெளியூர் வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகமானது எதிர்பாராத பல நன்மைகளை வழங்க போகிறது. இந்த காலத்துல தங்களினுடைய வாழ்க்கை துணையும் அவரது தொழிலில் முன்னேற்றத்தையும் காணப்போகிறாங்க. நீண்ட நாட்களாக சிக்கி இருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. வணிகர்கள் நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில இருப்பாங்க. அவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்க பெறுவாங்க. அதன் மூலமாக நல்ல லாபமும் வருவாயும் அதிகரிக்கலாம். அதே மாதிரி சொத்துக்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக பெறுவீங்க. பணி புரிபவர்களுக்கு இந்த காலம் சிறப்பாகவே இருக்கப்பெறும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பணத்தை தங்களால சேமிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையப்பெறுகிறதுங்க. ஒரு சிலர் பழைய வீட்டிலிருந்து புது வீட்டிற்கு குடிபுகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக திடீர் நிதி நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. இதன் காரணமாக வருமான ஆதாரங்கள் அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் நிதி நிலையில நல்ல முன்னேற்றத்தையும் உயர்வையும் அது த தரும் அப்படின்னு சொல்லலாம். வங்கிகளுக்கு சேமிப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு பெருமளவில் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படிங்கிறதுனால இந்த காலம் ஒரு யோகமான காலத்தோடு அல்லாமல் விபரீத ராஜ யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது.
இந்த காலம் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு பொற்காலமாக தங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையுமே இழுபறியாக இருந்த பலதரப்பட்ட காரியங்கள், செயல்கள் அனைத்துமே இனி தடைகள் இன்றி, தாமதங்கள் இன்றி ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக உடனுக்குடன் நடந்து முடியவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இது அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது.